வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 66. நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின்போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேல் குமரர்க்கு அன்பு இலாதவர் ஞானம் மிகவும் நன்றே. நீர்க்குமிழிக்கு நிகர் என்பர் யாக்கை. இந்த உடலானது நீரின் மீது தோன்றி மறையும் நீர்க்குமிழியைப் போல நிலையில்லா தன்மை உடையது ஆகும். நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர். நிலையில்லாத நாம் தேடி வைக்கும் பொருட்செல்வமானது ஆராய்ந்து பார்க்கும்போது மின்னலைப் போல வந்து மறையக்கூடியது. பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். மிகவும் பசியால் வாடி வந்து அன்னமிடுங்கள் என்று யாசிப்பவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து அந்த இடத்தை விட்டே எழுந்து போய்விடுவார்கள் சிலர். வேல்குமரர்க்கு அன்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. இத்தகைய தன்மையுடையவர்கள் வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமான்பால் பக்தி இல்லாதவர்கள். அத்தகைய மனிதர்களது போலி ஞானம் மிகவும் நன்றாக இருக்கிறதே என்று வியந்து கிண்டலாக கூறுகிறார் அருணகிரிநாதர். உடலின் நிலையில்லா தன்மையை புரிந்து கொண்டு நாம் தேடி வைக்கும் பொருட்செல்வம் நம்மோடு வாராது என்பதை புரிந்து கொண்டு பசியால் வருந்துபவர்களுக்கு அன்னமிட்டு யாசிப்பவர்களுக்கு பொருளுதவி செய்து வாழும் தன்மையுடையவர்களே திருமுருகப் பெருமான்பால் பக்தி உள்ளவர்கள். அவர்களது ஞானமே உண்மையான ஞானம் என்று குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இடையெண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரர் கண்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. வேல்குமரர் கண்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்த மின் போலும் என்பர் பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இடையெண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேல்குமரர் கண்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே. வேல்குமரர் கண்பு இல்லாதவர் ஞானம் மிகவும் நன்றே.